திருப்தி அவங்களுக்கு.
ஓ, திருப்தி. அவ கொண்டு கொடுங்க, அவ கொண்டு கொடுங்க.
கண்டிப்பா கொடுப்போம்.
வாங்க.
அதுக்கு பாட கதைங்க அம்மா.
நம்பர் நான் எடுக்கணும்னு நிறுத்தி கொண்டு வந்தேன்னா, ஏன்னா நாங்கள் அங்கால இருக்கு, நாங்கள் நிறைய வெள்ளத்துக்கு பாதிக்கப்பட்ட நாங்கள் குழந்தை பிள்ளை கர்ப்பவதிகளாக இருந்து நாங்கள். அப்போ அவங்க நம்பரை நான் கிடைக்கல, கிடைக்கணும் கிடைக்கணும்னு நான் எதிர்பார்த்திருந்தேன். நீங்களாவே வந்து கேட்டீங்க, ரொம்ப நன்றி. அர்ச்சனா டாக்டருக்கு எங்களோட ஆதரவு முழு இந்த ஏரியா முழு தரும். அர்ச்சனா டாக்டருக்கு நாங்கள் எங்களோட ஆதரவு தெரிவிப்போம்ன்றது கூறிக்கொள்கிறோம்.
அம்மா, இது வந்து அர்ச்சுனா டாக்டர் ஆதரவாளர் புலம்பெயர்ந்த நாட்டுல இருக்கிறவங்க செய்யற உதவி தான். அந்த நிதி பங்களிப்புல தான் இது செய்யறோம் நாங்க.
சரி, அவைக்கு ஒரு நன்றி சொல்லிவிடுங்க.
நாங்கள் அவருக்கு எப்பவும் எங்களோட சப்போர்ட் இருக்கும். நீங்கள் எப்பவும் பெறலாம். அவருக்கு சப்போர்ட் நாங்கள் செய்வோம்.
நீங்க ஒரு ஆள் சண்டை பிடிச்சு வந்துருக்கீங்க, அந்த பகுதியே நாங்கள் தாரோம். அதையும் குடும்பம் சண்டை இல்லாம ஒற்றுமையா
அதை விட அவன்
ஒற்றுமையா இருந்தா செயல்படணும்.
இல்ல, அவன் பூவத்தை நீங்க பெருசா போடல போட்டுக்கிறீங்க. அவன் கட்டாயம் கொடுத்தா நீங்க நான் முதலே பார்த்தேன்.
தந்துட்டு தானே.
புலம்பெயர்ந்து
நன்றி.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
கொஞ்சம் பேருக்கு அதுக்கு பிறகு திருப்பி வாரணும்னு சொல்லிட்டு போய் உண்மையிலே அந்த வாக்கு தந்ததுக்கு திருப்பி வந்த எங்கள் மக்களுக்கு மீண்டும் அந்த உதவிகளை பெறாதாக்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
எதிர்பார்த்தீங்களா வருவோம்?
இல்ல, சத்தியமா எதிர்பார்க்கல.
சும்மா சொல்லி போட்டு போறாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தீங்க.
நேற்று அன்றாவது கிளம்பினதுக்கான காரணமே எந்த ஒருத்தரும் சொல்லி போட்டு போகணுமே ஒழிய திருப்பி வந்ததில்லை.
ஆனா நாங்க
அப்ப அதனாலதான் அதான் நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
அதுக்குரிய கடமையை நீங்க எங்களை செய்யுங்க.
நான் கட்டாயம் செய்வோம், நான் கட்டாயம் செய்வோம். கட்டாயம் செய்வோம். எங்க ஏரியா மக்கள் கட்டாயம் செய்வோம்.
உங்களுக்கு இப்போ ஏரியாவில் என்ன பிரச்சனை இருக்காப்பா? இந்த வடிகால் பிரச்சனை, தண்ணி போடுற பிரச்சனை இருக்கா?
நாங்கள் அரசியல்வாதிகள்ட்ட கதைக்க
அதான் உங்கள்ட்ட நாங்க பெரிய உதவியா கேட்கிறோம்னா நீங்கள்
வந்து அதை வந்து கிளியர் பண்றதுக்கு ஜிஎஸ் ஆஃபீஸ்லயோ டிஎஸ் ஆஃபீஸ்லயோ தீர்வு காண்றேன். இப்போ போட் போடுற டைமுக்கு வந்து கேட்பீங்களா? நேரம் அந்த ரோட்டெல்லாம் எத்தனையோ கட்சிக்காரர் வந்து திருத்தரம்னு சொல்லிட்டு இப்போ இந்த ஒரு பிரச்சனை என்னன்னா அதை விட்டுட்டு அடுத்த கட்ட மக்களை தேடி போறீங்களே ஒழிய அதை எங்களோட பிரச்சனைக்கான தீர்வு ஒரு தடவை வெற்றி அதை போட் இது ரோட்டோட ஒன்றுமே செய்கிறேன். அப்போ அதால இந்த பிரச்சனையை நாங்கள் கதைக்கிறதுக்கே விரும்புகிறேன். இப்போ நீங்கள் கேட்குறவங்களே இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும். இப்போ இதுக்குள்ள வந்து ஒரு ஆள் வந்து ஒரு பிரச்சனை எடுத்திருந்தா நீங்கள் அதை வந்து சமாளித்து ரோட் போட இயலுமெண்டா தான் நாங்கள் அதை உங்கள்கிட்ட கதைப்போம். இல்லாட்டிக்கு நாங்கள் அதை கதைக்கவே விரும்பல. இல்லை,
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, வைத்தியருடைய இந்த குழுவால இல்லாட்டி வைத்தியரால இந்த இதுகளுக்கு செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ?
செய்ய முடியும் தான். உங்களுக்கு பொதுவாக வந்து ஒரு பிரச்சனை இல்லை ரோட் போடுறோம்னா உங்களால முடியும். ஆனால் எங்களோட ஏரியாக்கள் இருக்கிற பிரச்சனையை அதை தீர்த்து போட்டு போடுவீங்களோன்றதுதான் எங்களுக்கு ஒரு அதை எங்களோட பிள்ளை. ஆனால் அதை நாங்கள் தீர்க்கிறதுக்கு முயற்சித்து முடியவே இல்லை. அதை வாராதையும் தீர்க்கணும்னா அதையும் எங்களுக்கு இந்த அடுத்த ரோட்டை நாங்கள் போட்டுட்டு போடலாம் தானேன்ற ஒரு மைண்ட் செட்டில் எல்லாருமே விலத்தி போயினோம்.
என்ன பிரச்சனை? என்ன விளங்கையில என்ன பிரச்சனை எடுத்து
ரோட் வந்தோன்னா எங்களோட ஏரியா வந்து 2010ல இருந்தால் இந்த ஏரியான்றது உருவானது. அதை மற்ற சைட்டை பார்க்கவே தெரியும், ஒரு பத்தேல் அப்படி இருந்து தான் துப்புரவாக்கி இதுக்கெல்லாம் நாங்கள் இருக்கோம் எங்களோட சொந்த காணிகளாக வேண்டி. அப்போ இது வந்து ஒரு ஒரு காணிகளால் விடப்பட்ட ரோடு. அப்போ எங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து ஒரு ரோடு வந்து கொஞ்சம் பிரச்சனையில இருக்கு.
அப்ப இது பதியப்படையில ரெஜிஸ்டர் பண்ணப்படாத ரோடு.
இல்ல, அந்த பிரச்சனையால எல்லாரும் பாராக்கள் கேட்டுட்டு இல்லையோ பிரச்சனை ஒன்று விட்டுட்டு அடுத்த இதுக்கு போயிடும். அப்ப அதெல்லாம் நாங்கள் பாதை பிரச்சனையும் சரி, இந்த வடிகால் பிரச்சனையும் சரி கதைக்க விரும்புறோம்.
அப்ப அதுக்கு நீங்கள் இல்லாம எல்லாரும் சேர்ந்து நீங்கள் இல்லை ஒரு முடிவு ஒன்று முதல்ல எடுக்கணும்.
வடிகால் எல்லாம் பிரச்சனை இல்லாம நீட்டா இருக்கு.
டிஎஸ் ஆஃபீஸில் காய்ச்சி.
இந்த ரோட்டுக்கு மண்ணை போட்டு உயர்த்தினா சரி, அவ்வளவுதான்.
சரி,
நல்லா செஞ்சிருக்காங்க.
ஆனா இந்த வடிகால் கட்டி தந்துருக்கலாம்னு சொன்னா இந்த வீதி பதிவு இருக்கிறதுக்கு தானே கட்டி தந்துருப்பாங்க.
அதாவது கரண்ட் எல்லாம் வருகுது. ஆனா ரோட் போடுறதுக்கு கொஞ்சம் ஒரு சில பேர்கிட்ட பிரச்சனை.
எந்த இடம் இது?
முருகமூர்த்தி வீதி தானாவோட, முருகமூர்த்தி வீதி தானாவோட சங்கானம் சங்கானம்.
தானா கூட சங்கம்.
எங்களுக்கு செய்யாட்டே எங்களை ஸ்கூலுக்கு வந்து கொஞ்சம் வேலியல் வந்து புனரமைக்க வேணும். அதால ஓ, இது ஸ்கூல் தான்.
இந்தியாவில் பள்ளிக்கூடம் இருக்கா?
நீங்க படிக்கிறார்கள் சரி, எஜுகேஷன்ல சரி,
முன்பள்ளி.
உங்களுக்கு ஆக்கள் ஒரு ஆளை போட்டு
இணைப்பாட செய்யறாங்க. ஒரு ஸ்போர்ட்ஸோ என்னவோ சரி, நாங்கள் எல்லாமே சரியா தான் செய்கிறோம்.
அது இல்ல, எலக்ட்ரிசிட்டி இங்கால வருது.
ஆனா எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் அந்த வேலியல் அதெல்லாம் தேவைப்படுது.
இங்க யாரோ ஒரு ஆளை தெரிவு செய்து போட்டு உங்களுக்கு போட்டு தண்ணியை டீசலை வாங்கி
ஸ்கூல் மாதிரி உங்களுக்கே கேட்குறீங்க, ஸ்கூல் ஒன்று கேட்குற அளவுக்கு இருக்குது.
அதுதான் ஒரு சின்ன ஒரு பில்டிங் மாதிரி தான்
அது
ஆனா நீங்கள் விசாரிச்சு
கிடக்கு.
போட்டு செய்யுங்க.
பாருங்க, உங்களோட ஸ்கூல்ல இருந்து போற பிள்ளைகள் சரி, இல்ல இப்ப இருக்கிற பிள்ளைகள் சரி, எவ்வளவு டேலண்டா மற்ற பெரிய ஸ்கூலுக்கு போட்டியான ஸ்டூடெண்ட்ஸை எங்களோட பள்ளிக்கூட பிள்ளைகளை தான் பார்ப்பினோம்.
நாங்கள் எங்களுக்கு வட்டிவாளருக்குள்ள என்ன வழிபட பிரதேச சபையில மெம்பரா இருக்கட்டும்.
ஆனா எங்களுக்கு அந்த சரியான வசதி இல்லை.
சரியா, மெம்பர் அவர் போட்ட போட்டு பின் பண்ண வைங்க.
வெறும் படிப்பு விளையாட்டு அப்படின்ற அது ஒரு ஊஞ்சல் அப்படின்ற இதுகள் இல்லை. எங்களுக்கு வேலி வந்தால் தான் நாங்கள் அதை டிஎஸ் ஆஃபீஸில் அங்கே செய்வினோம்.
அதான் இங்கே கேட்குறவங்க
அந்த வேலி எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்கு. எங்களுக்கு பொதுவான இந்த ரோட்டு செய்யாட்டிக்கும் இந்த வேலியால் அதையெல்லாம் செஞ்சு தந்தாலும் ஓகே இருக்கும்.
மழை வந்தா எங்களுக்கு இந்த வாசால இருக்கிறதுனால சைக்கிளே வராது. மழை வந்தா வாசால இருக்கிறதுனால சைக்கிளும் வராது.
ஆனா எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஆள் வந்து டெய்லி உதவி செய்வீங்களா இருந்தா, இப்ப நீங்க அரசியல்வாதியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி, ஓட்ஸ் போடுறதோ இல்ல வேற என்ன ஒரு நம்பிக்கைக்குரிய வேலையோ எங்களால எங்களோட ஏரியா மக்கள் சகல பேரும் ஒரு ஆளுக்கு ஓட் போடக்கூடிய இதுல இருப்போம்.
ஒரு கெப்பவதிய ஆஸ்பத்திரி கொண்டு போறாங்கன்னா குழந்தைய கொண்டு போறதால
ஆனா எங்களுக்கான நம்பிக்கையும் செயற்பாடுகளும் நீங்க செஞ்சீங்கன்னா கட்டாயம் ஒருத்தர் கொடுத்து வேற யாருக்கு ஓட்ஸ் போடாம எங்களால செய்ய முடியும்.
அதான் நீங்கள் எங்களுக்கு இந்த உதவி செய்யணும்.
அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி எங்கள்ட்ட இருக்கு. ஆனா எங்களுக்கு செய்ய வேணும், நம்பிக்கை தந்துட்டு போகாம செய்யணும். நீங்க நம்பிக்கை தந்துட்டு வந்து செய்வீங்கன்றது இந்த நிவாரண
டாக்டருக்கு போட் போடாதீங்க. டாக்டருக்கு 5 வருஷம் காணும் போட் போட்டது. அது இனி உள்ளூராட்சி தேர்தலுக்கு டாக்டர் அணி சார்பாக இங்க ஒரு ஆளை தெரிவு
அனிசாவா.
அவர்
செய்து உங்களோட பிரதேச மெம்பராக்கி அவரோடாக அந்த உதவியை
சரி.
பிள்ளைங்களுக்கு ரோட்டு பிரச்சனை அவளே இப்போ அறிவே இல்லையா?
பெற்றுக் எடுங்க. நாங்கள் அதுக்கு சப்போர்ட் தரோம். டாக்டர் மீட்டிங் கூட்டிக் கொண்டு வரோம், செய்வோம் எல்லாம்.
அப்போ வேலையை நாங்கள் கேட்போம் இந்த பிள்ளை.
சரி,
சரி
சரி,
நீங்க டாக்டரை வந்து கதைப்போம். நாங்க டாக்டர் வேற எல்லாரும்
பாய்.
சரி,
சரி,
சரி, போயிட்டு வரேன்
பாய்.
ஓகே, நன்றி தான்.
அண்ணா. எல்லாரும் போயிட்டு வாங்க. அக்கா, கண்டபடி கூடாதா?
நன்றி அண்ணா.
பாய்.